Chiyaan விக்ரமுடைய Chiyaan sixty டூக்கான title announcement video மூணு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்ட் டியூரேஷனோட இப்போ லான்ச் பண்ணிட்டாங்க. வீடியோவில் படத்தில் வர ஒரு சீனை தான் அப்படியே விட்டுருக்காங்க. ஆரம்பத்தில் விக்ரம்க்கு கொடுத்த பில்டப்ஸ் டைலாக்ஸாக இருக்கட்டும், கடையில் வேலை செய்கிற ஒரு ஹீரோ இவன் தானான்னு மெல்ல மெல்ல கிட்ட நெருங்குற வில்லன் குரூப், இந்த போர்ஷன்லாம் வச்சு பார்க்குறப்ப ஹீரோ ஒரு பெரிய சம்பவம் செஞ்சிருக்க ஃபீல் தாங்க வந்தது. அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு சாதாரண கடைக்காரராக விக்ரமுடைய இன்ட்ரோ இருந்ததும், இது எல்லாத்துக்கும் பேக்ரவுண்டில் சூப்பரான பிஜிஎம்ல போட்டு கடைசியாக விக்ரம் கண்ணு வேணும்னு கேடிஎம்ங்கிற மொமெண்ட் மாதிரி ஃபேஸை ரிவீல் பண்ண சீன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்து வில்லன் ஓடுற சீன்லாம் அப்படி எடுத்துருக்குறாங்க. எல்லாமே முடிஞ்ச பிறகு கேஷுவலாக கஸ்டமர்கிட்ட வியாபாரம் பண்ணுறதெல்லாம் செம்மையாக இருந்தது. ஒரு பக்கா ரூரல் ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இது ரெடி ஆகுது. படத்தோட மெஜாரிட்டி போர்ஷன் இருட்டில் தான் நடக்கும் போல். Chiyaan சிக்ஸ்டி டூவோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவும் இருட்டில் தான் இருந்தது. இப்போ டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவும் இருட்டில் தான் இருக்குது. படத்தோட டைட்டில் வீர தீர சூரன், அதாவது விடிஎஸ். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளஸ் புதுமையான விஷயம், இது பார்ட் டூவான். பொதுவாக பார்ட் ஒன் ரிலீஸ் ஆன பிறகு தான் பார்ட் டூ ரிலீஸ் ஆகும். இல்லைனா ப்ரீக்குல்னு சொல்லி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு காந்தாரா படத்தையே நம்ம எடுத்துக்கலாம். பட் இங்கே தெளிவாகவே ரிலீஸ் ஆகிறது பார்ட் டூன்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ் சினிமாவுக்கே இது ரொம்பவே புதுசாக இருக்குது. எஸ் யு அருண்குமாரோடைய இந்த அட்டம்ப்ட் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. இதில் சியான் விக்ரமுடைய நேமு காளிங்க. விக்ரம்க்கு லைனப்ஸில் இருக்கக்கூடிய தங்கலான் அண்ட் வீர தீர சூரன் இந்த ரெண்டு படங்களுக்குமே மிகப்பெரும் எதிர்பார்ப்பு சியான் விக்ரம் ஃபேன்ஸையும் தாண்டி ஜென்ரல் ஆடியன்ஸ்கிட்டுமே இருக்குது. இந்த ரெண்டு படங்களும் அவருடைய கெரியருக்கே பிளாக் பஸ்டரை கொடுத்தா அவருடைய ஃபேன் பேஸும் சரி அவரோட மார்க்கெட்டும் சரி பல மடங்கு அதிகமாகிடும். இந்த ப்ரோமோ வீடியோ பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.